ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா மல்மல் காட்டன் பார்க்க போகிறோம். மல்மல் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து எடுக்கிற சாரீ கிடையாது. இங்கே இது லோக்கல்லையே ஈரோடு பக்கம் தயாராகிற சாரீ தான். இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கவுண்ட்டுங்க அந்த சாரீ. இதாங்க சாரியோட வியூ, இதாங்க சாரியோட ப்ளவுஸ். சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப இதாக இருக்காது. நல்லா ஈஸியாக வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. என்ன கசங்குனாலும் கசங்காது. மல்மல் காட்டனுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. இதாங்க சாரி, சாரியோட ப்ளவுஸ் ஆயில் பிரிண்ட் மாதிரி வந்துடும். இது பிரிண்ட் எதுவுமே போகாது, சாரியோட இருக்கிற டிசைன் தான் இது. அதனால இது சாரியோட பிரிண்டோ டிசைனோ போகாது. இதான் ப்ளவுஸு. இது நல்ல காப்பி கலருங்க. இதாங்க ப்ளவுஸு, சாரி வித் ப்ளவுஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. இதாங்க ப்ளவுஸு, சாரி. சாரியோட டிசைன் வந்து இப்படி வந்துருங்க. நல்லா தக்காளி கலர், சிகப்பு கலருங்க, சூப்பராக இருக்கும் கட்டினா. இதாங்க சாரியோட வியூ, சாரி ப்ளவுஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா க்ரீன் கலருங்க, மல்மல் காட்டனுங்க. நூற்றி இருபது கவுண்ட் சாரி, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது. ஃப்ரீ ஷிப்பிங்க. நல்லா க்ரீன் கலர், ஃப்ரீ ஷிப்பிங்க, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. சாரீ வேர் பண்ணுறதுக்கு நல்லா லைட் வெயிட்டாக இருக்குங்க, ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது சாரீ. சாஃப்டாக இருக்கும் கட்டுறதுக்கு. ப்ளவுஸ் இதுலேயே ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வந்துருங்க. இதுதான் ப்ளவுஸு. இதுக்கு முன்னாடி இதே கலரில் பார்த்துருப்பீங்க, வேறு டிசைனில் பார்த்துருப்பீங்க. இது வேறு டிசைனுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட குரூப் லிங்க் வருதுங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் சாரீ ஆர்டர் போடுறதுக்கு. இன்னும் நிறைய சாரீஸ் கலெக்ஷன் அதில் போட்டுக்கிட்டே தான் இருப்போம், பாருங்கள். க்ரீன் கலருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதாங்க சாரியோட வியூ, இதாங்க ப்ளவுஸ், இதாங்க ப்ளவுஸு. சாரிலாம் சூப்பராக இருக்குங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் தெரியும் சாரி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. என்ன சா என்ன மாதிரியான சாரீ எடுத்துகிட்டு வரலான்றதையும் சொல்லுங்கள்.
நல்ல கத்திரிப்பு கலருங்க, லைட் கத்திரிப்பு கலர். இதாங்க ப்ளவுஸு. நல்லா இருக்குங்களா? ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்க, பாய்ங்க.